மகரம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். புதன் சுக்கிரன் பஞ்சமாதிபதி யோகாதிபதி இவர்களுடைய சேர்க்கை லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அற்புதமான பலனை பெறக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாரளி மாதம் எட்டாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை, அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். முதல்ல பலாபல பலாபலங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக அமைப்பை தெரிஞ்சுக்கிறோம். அதன்படி உங்கள் ராசிக்கு அதிபதியாகிய சனி பகவான் உங்கள் ராசியிற்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்துல ராகு பகவானும், நான்காம் இடத்துல தனித்த குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும், அவரோடு இந்த வாரத்தில் புதன்கிழமை வரை செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது புதன்கிழமைக்கு மேலே செவ்வாய் பகவான் விரையாதி, அதாவது விரயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பார். அவரோடு சேர்ந்து அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். சப்தமாதிபதியாகிய சந்திர பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியாகிய அஞ்சாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த வாரத்துக்கான முதல் கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தாலே அது ஒரு நல்ல பலன்களை தரும். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த வாரம் உங்களுக்கு சந்திராசிரமம் கிடையாது. ஆனால் செவ்வாய் புதன் வியாழன் மதியத்து வரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேதை தினமாக அமைய காத்திருக்கிறது. அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணு நாலு பாதம், அது திருவாதிரை, அடுத்து வந்து புனர்பூசம், இந்த காலகட்டங்களில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் போனால் உங்களுக்கு வந்து வேதை தினமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வேதை தினத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக கடந்துக்கங்க. மற்றபடி மகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல அருமையான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அன்பர்களே, இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி வந்து யோகமான திதி, வளர்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி. அன்றைய தினம் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சித்த யோகம், பிரதோஷ காலகட்டமாக அமைகிறது. அது வந்து சந்திரன் வந்து உச்சத்தில் உட்கார்ந்துருக்கார். ஏழாம் இடத்தேதி உச்சம் பெறக்கூடிய ராசியில் உட்காரனால அன்று அருமையான நாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் முடிஞ்சு அன்றைக்கி ரோஹிணி நட்சத்திரம். திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதி, மாத சிவராத்திரின்னு சொல்லுவோம். அன்று வந்து கரிநாள். ஆனாலுமே உங்களுக்கு அருமையான பலன் தரக்கூடிய நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். அன்று திதி வந்து பௌர்ணமி திதி, யோகமான நாள், அமிர்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள், சித்த யோகமும் கூடிய நாள். அந்த நாளை பொறுத்தளவுக்கு பௌர்ணமி திதி யோகமான திதி.
அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு, அந்த புதன்கிழமையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கங்க. ஏன்னா புதன்கிழமையை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் வர்றார். அன்றைய தினம் பொறுத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யோகமான தினம். அதாவது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லக்கூடிய ஒரு சிவபெருமானுடைய எல்லா ஸ்தலங்களிலும் அன்றைய இரவு முழுவதுமே அபிஷேக ஆராதனை நடக்கக்கூடிய நாள். அதனால் அன்னைக்கு வந்து புதன்கிழமைக்கு நாள் நல்லா இருக்குது, பொதுவாக நாள் நல்லா இருக்குது. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு வேதை தினமும். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு அருமையான நாள். ஏன்னா தேய்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி, நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு புனர்பூச நட்சத்திரம். அன்றைய தினம் வந்து பரசுராமருடைய ஜெயந்தி, எல்லாமே நல்லா இருக்குது, யோகமும் இருக்குது. வேதை நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதுக்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை யோகத்திலேருந்து, அதாவது வேதனையிலேருந்து மீண்டு யோகத்துக்கு வரக்கூடிய நாள்னு சொல்லக்கூடிய நாள். சந்திரன் வந்து ஆட்சி பெறுறார், அதாவது இப்போ பூச நட்சத்திரத்தில் ஆட்சி பெறுறார், உங்கள் ராசியை பார்ப்பார். அதெல்லாம் பலமான நாள். வெள்ளிக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நாள். அன்றைய தினம் மரண யோகம் வேறு வருகிறது. ஆனாலும் உங்களுக்கு நாள் அற்புதமான நாள். அதாவது இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைய தினம் வந்து திதி வந்து தேய்பிரையில் வரக்கூடிய திருதியை திதி, நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம், நல்ல நாள். அடுத்து இந்த வாரத்தின் இறுதி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து ஆயில்ய நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம். சந்திரனுடைய பார்வையை நேரடியாக பறுகிறது. அந்த அற்புதமான நாளில் திதி வந்து ச தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி, அன்று சங்கடகர சதுர்த்தி, விசேஷமான நாள். இதுதான் இந்த வாரத்துக்குள்ள இந்த திதி வார யோக நட்சத்திரத்தை கணக்கு பண்ணுற நாள். நண்பர்களே, பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் ரெண்டாம் இடத்துல சந்த சனி பகவான் அமர்ந்திருப்பதும், அதே மாதிரி ஏழாம் இடத்தேதி உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சு அதாவது சுக்கிரனும் சுக்கிரனும் புதனும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதும் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஒன்று. ரெண்டாவது பொறுத்தளவு பார்த்திங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானம், அது வந்து ரெண்டாம் இடத்துலேயே அமர்ந்திருக்கனால கொடுக்கல் வாங்கல்லேருந்து குடும்ப ரீதியான யோகங்கள் கிடைக்கிறதுலேருந்து வாக்குஸ்தானம் வலுப்படுறது வர எல்லா பலன்களும் இந்த நாளில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலம், இந்த உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கொஞ்சம் உஷ்ணமான வாரம், நீர் ராசியில் அமர்ந்திருக்கல, அது மாறி மாறி கொடுக்கும். அதாவது உஷ்ணமும் கொடுக்கும், நீர் சம்மந்தப்பட்ட தொல்லையிலும் கொடுக்கும். பொதுவாக மார்கழி மாதத்தில் ஹோல்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் குளிர் நம்ம மாதங்கிறனால அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே இந்த உடல்நிலையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக செயல் செயல்பட்டுங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரம். ஏன்னா புத பாக்யாதி அதாவது அதாவது பாக்யாதிபதியாகிய புத பகவானோடு சேர்ந்து ஜீவனாதிபதி சேர்ந்து லாபஸ்தானத்தில் உட்கார்றார் இல்லையா, அப்போ தொழில் வியாபாரம் சிறந்து வழங்கக்கூடிய அளவுக்கு யோகம் உண்டு. அடுத்து உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கும் லாபம் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இது ரெண்டுமே நமக்கு ஒரு சக்ஸஸாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கனால தொழில் வியாபாரம் உத்தியோகம் இந்த வாரம் முழுவதும் நல்ல யோக பலனை நிச்சயமாக கொடுக்கும்.
அடுத்து வந்து மாணவர்களுக்கு மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் முழுவதும் வந்து விடுமுறை காலம் அப்படிங்கிறனால அவங்க நல்லா அந்த வாரத்தை என்ஜாய் பண்ணட்டும். அதனால் அவங்கள பொறுத்தளவுக்கு அடுத்த வாரம் பார்த்துக்கிறோம். அடுத்து பெண்களுக்கு அருமையான வாரம். கணவன் மனைவி உறவில் ஒரு அந்யோன்ய பலமும், அதாவது வெளியிடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும், சுற்றுலா தலங்கள், குழந்தைகளோடு குழந்தைக்கான லாபம், குழந்தைக்கான யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம். நீங்கள் எண்ணிய செயல்கள் எல்லாம் இந்த வாரம் வந்து கணவரால் நிறைவேற்றி தரப்படும் அப்படிங்கிற மாதிரியும் உங்களுடைய சப்போர்ட்டோட நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து மங்களத்தை எதிர்பார்த்துருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது விரும் மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டீங்க இல்லையா, அந்த பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் உங்களுக்கு எண்ணிய செயல்கள், எண்ணிய விருப்பங்கள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் வந்து மகராசி அன்பர்களுக்கு யோகமான வாரம். குறிப்பாக பெண்களுக்கு இன்னும் யோகமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா புத்திரபாக்கியத்தை பொறுத்தளவுக்கு வரும் காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு யோகமான நாட்களாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால புத்திரபாக்கியம் கிடைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகனம் யோக சேர்க்கைகளும் நிச்சயமாக கிடைக்கும். தாய் வழி, தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். உறவினர்களால் உங்களுடைய அதாவது உங்களுடைய துணை கண்டிப்பாக தேவைப்படும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பலமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. சிறந்த யோக பலனை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான வாரத்தை இனிய முறையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமைக்கு பிரதோஷ காலகட்டங்களில் சிவபெருமானை, நந்தி பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமைக்கு பௌர்ணமி திதி வருகிறது, அவரவருடைய இஷ்ட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் இறுதி நாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு பரிபூர்ணமாக சிறந்த நற்பலனை தருவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.